ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா, மானசரில் வந்து எங்கள் அத்தை இடத்துக்கு போயிருந்தோம். போயிட்டு தோட்டத்தெல்லாம் பார்க்க போயிருந்தோம். போனப்போ தான் என் husband வந்து எல்லாத்தையுமே காட்டினாங்க. வாழை மரத்தை வந்து எங்களோட மாமனார் வந்து ஆள் விட்டு பார்த்தாங்க. அப்புறம் தென்னை மரம், ஒவ்வொரு வாழை மரத்துக்கு பக்கத்தில் தென்னை மரம் நட்டி வச்சுருப்பாங்க. மாமரம், கொய்யா மரம், அப்புறம் வந்து செடி, அதாவது வந்து பூக்கள் செடி வந்து செம்பருத்தி பூ, அரளிப்பூ எல்லாமே வந்து என் husband நட்டி வச்சது. அந்நியார் வந்து எங்கள் மாமா ஹெல்ப் பண்ண வந்து யாருமே இல்லை. அப்போம்போது வந்து எங்கள் மாமாவுக்கு வயசு அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து எங்கள் மாமா வந்து சவுட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை பார்க்க முடியாது. அதனால் என் husband தான் ஹெல்ப் பண்ணாங்க. வீட்டில் வந்து நான் கன்சீவாக இருந்து வீட்டுக்கு போயிட்டேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு. அப்போம்போது வந்து வீட்டிலேயே வந்து எங்கள் மாமனாருக்கு சாப்பாடும் பொங்கி வச்சுட்டு காட்டில் வந்து எல்லாமே மரம் செடி எல்லாமே நட்டி வச்சாங்க என் husband. 1.5 அடி உயரம் வந்து குழி தோண்டணும். அதுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹெல்ப்பு கூப்பிட்டு விட்டாங்க. கூப்பிட்டு வாழை மரம்லாம் நட்டி வச்சாங்க. எல்லாத்தையுமே மரத்தெல்லாம் நட்டி வந்து அப்போம்போது ஃபோட்டோலாம் அனுப்பி விடுவாங்க எனக்கு. இந்த பாரு நம்ம வச்ச மரத்தில் வந்து ஆரஞ்சு எல்லாமே முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி விடுவாங்க. அதெல்லாம் நான் எடுத்து வச்சிருந்த வீடியோ. என் husband வச்ச மரத்தெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணுற பிள்ளைங்கள்லாம் கிடைக்க வந்து கொடுத்து வச்சுருக்கணும். Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.